அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு கிராப் வச்சுக்கிட்டு சட்டை வேட்டி கட்டிட்டு போக முடியுமா, இப்படி ஒரு இந்த அளவுக்கு கற்பனை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னென்னா உண்மையாகவே அந்த மாதிரியான ஒரு பேராண்மை மிக்க ஒரு பெண்மணி அப்படி தான் சொல்லணும். அங்கே அந்த பேரை சொன்னாலே பற்றிக்கும் அந்த அளவுக்கு வந்து ஒரு இடதுசாரி போராளியாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உணர்வார்ந்த ஒரு தலைவராக. அதாவது அந்த காலகட்டத்தில் என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னால இந்த மணியம்மாள் கட்சின்னு சொல்லுவாங்களாம். அவர் ஆச்சரியமான விஷயம் வந்து என்னன்னா, அவங்க வந்து ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவங்க. மணலூர் மணியம்மாளுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப அப்படியே நெஞ்சம் கொதிக்குது. இது எப்படி சக மனுஷனை வந்து ஒரு மனுஷனா இது பண்ணலை, அப்புறம் இவன் எப்படி இன்னொருத்தனை போய் சொல்கிறான் வெள்ளைக்காரனை வெளியில் போன்ட்டு. இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிறவன் பார்த்தீங்கன்னா நம்ம 100க்கு 90 பேர் வந்து காங்கிரஸ்காரனாக இருக்கான், காங்கிரஸ் கட்சி பிரமுகராக இருக்கிறான். பெண்ணுங்கிற ஒரு தோற்றம் தானே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, நானாக நான் வந்து மாறுறேன் அப்படின்னு கிராப் வெட்டினாங்க. உங்களை பார்த்தாலே இந்த ஜமீன்தார்கள் இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆத்திரமும் கொலை முயற்சிலாம் நடக்குது. இவங்க பயந்து ஒதுங்கிடல, ஒரு கொடை வச்சுருப்பாங்களாம், அந்த கொடைக்கு உள்ளார கத்தி இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம், தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக சைக்கிள் ஓட்டிய பெண்மணி அவங்க தான் அப்படின்னு கூட ஒரு தகவல் உண்டு. அவங்க மனைவி கதாபாத்திரம் manju warrier சொல்லுவாங்க, இது மாதிரி மக்கள் மக்களுங்கிறீங்க, மக்கள் எந்த இடத்துல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை, மக்கள் நம்மளை பார்த்துக்குவாங்க பாரு. ஆனால் யதார்த்தம் அப்படி இல்லை. இவங்க வந்து ஒரு 1:30 மணி போல் கீழே விழுந்தவங்களை தூக்கிட்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு பல பேருக்கு அச்சம். அப்படியே விட்டுட்டாங்க 1.5 மணி நேரம் வரைக்கும், 3 மணி வரைக்கும்
ஆனா அந்த மக்களுக்காக தான் இவங்க போராடினாங்க.
போராடினாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு TV Somu அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அபி, நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
நலமா இருக்கீங்களா ஐயா? viduthalai 2 திரைப்படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
படத்தின் முழுக்க நிறைய வசனங்கள் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறைய விஷயங்களை சேர்த்ததாக இருக்கட்டும், படம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ஒரு சில விமர்சனங்களையும் ஒரு சில நபர்களால் பெறப்பட்டிருக்கு. பாத்திரங்கள், கதாபாத்திரங்களை பொறுத்த வரைக்குமே வந்து இது கதை அப்படின்னு படத்துல முதலையே வந்து அவங்க சுட்டி காட்டினாலும் கூட இந்த கதாபாத்திரங்கள் இவர்களை குறிப்பிடுது அப்படின்னு ஒரு சிலரால் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதுல வந்து குறிப்பாக manju warrier அவர்களுடைய கதாபாத்திரத்தை வந்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா இது மாதிரியான கொள்கை சார்ந்து ஆண்கள் பயணிக்கிறதை விட பெண்கள் இது மாதிரியாக கொள்கை சார்ந்தோ ஒரு கட்சியினோட அவங்க இது மாதிரியான விஷயங்கள்ல பயணப்படும் போது அவங்க எந்தெந்த மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்கு. இந்த படத்துல manju warrier அவர்களுடைய கதாபாத்திரம் குறித்து உங்களுடைய பார்வைங்க.
கண்டிப்பாக. முதல்ல vetrimaran ஐ பாராட்டணும். ஒரு அதாவது ஒரு கதை அப்படின்னு சொன்னால் கூட அதில் உள்ள உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நடந்த சம்பவங்கள், அந்த மாதிரி வாழ்ந்த மனிதர்களை வச்சு இப்போ உதாரணமாக கலியபெருமாள் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்ததை வச்சு அதை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்கல்ல, அதில் இன்னும் உள்ளார போய் பார்த்தீங்க அப்படின்னா பல கதாபாத்திரத்துடைய ஒரு ஒருங்கிணைப்பு தான் vijay sethupathi. அதாவது தோழர் அப்பு, பாலன், Tamilarasan, இந்த மாதிரியான சீனிவாசராவ், இப்படி பல தோழர்கள் மக்களுக்காக உழைத்தவர்களை வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு இடங்களில் உழைத்தவர்களை வந்து ஒரு கதாபாத்திரமாக வச்சிருக்கிறாரு.
ம்.
ரொம்ப அதை சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி பார்த்தா பல பேருக்கு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இது என்ன அது கிட்டத்தட்ட அந்த படத்தை வந்து 1980ல் நடக்குதுன்னு காட்டுறாங்க, 70ல் நடக்குதுன்னு காட்டுறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு கிராப் வச்சுக்கிட்டு சட்டை வேட்டி கட்டிட்டு போக முடியுமா, இப்படி ஒரு இந்த அளவுக்கு கற்பனை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனால் என்னன்னா உண்மையாகவே அந்த மாதிரியான ஒரு பேராண்மை மிக்க ஒரு பெண்மணி அப்படிதான் சொல்லணும்.
ம்.
பேராண்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு விஷயம்னு அது இல்லை, ஒரு மன ரீதியான ஒரு விஷயங்கள் உள்ளதை நம்ம பொதுவாக சொல்லலாம்.
ம்.
பேராண்மை மிக்க அந்த பெண்மணியாக ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா manalur maniammal, அதாவது 1945லிருந்து 1953 வரைக்கும் அந்த ஒரு 8, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருடங்களில் ஒரு 10-12 வருடங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டம், அன்னைக்கு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் கீழே தஞ்சை மாவட்டம், அங்கே அந்த பேரை சொன்னாலே பத்திக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு இடதுசாரி போராளியாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உணர்வார்ந்த ஒரு தலைவராக, அதாவது அந்த காலகட்டத்தில் என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னால இந்த மணியம்மாள் கட்சின்னு சொல்லுவாங்களாம்,
அந்த அளவுக்கு அவங்க தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க.
இருந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னா அங்கே வந்து மணலூர் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு திருவாரூர் மாவட்டத்தில் மணலூர்.
ம்.
அதுதான் அங்கே தான் அவங்க பிறந்த ஊர். அது ஒரு ஆச்சரியமான விஷயம் வந்து என்னன்னா, அவங்க வந்து ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவங்க. பிராமண குடும்பத்தில் பிறந்து சின்ன வயசுலேயே அந்த காலகட்டத்தில் இந்த குழந்தை திருமணம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களுடைய ஒரு 10 வயதில் திருமணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவரை விட கிட்டத்தட்ட 25 வயது மூத்த ஒரு வழக்கறிஞருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவருக்கு வந்து அதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த குழந்தை திருமணம்னா அதை விட்டு இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ பிராமண குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இப்போ நடிகை கீர்த்தி சுரேஷுடைய திருமண ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க, அவங்க அப்பா மடியில் உட்காந்துருப்பாங்க.
ம்.
அது என்னன்னா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, சடங்கு சம்பிரதாயம் அப்படின்னா. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி குழந்தை திருமணம் நடக்கும் இல்லையா, 10 வயசு 8 வயசு அப்படின்னு, அது விளையாட்டு போக்கில் எந்திரிச்சு ஓடும் முடியாரும், அதுக்காக அவங்க அப்பா மடியில் உட்கார வைக்கிறது.
ம்.
இப்போ பிள்ளைகள் வளர்ந்தது 20 25 வயசு, ஒரு 30 35 வயசுல திருமணம் பண்ணாலும் அதை பின்பற்றுறோம். இந்த சடங்குகள்லாம் எவ்வளோ ஒரு நகைச்சுவையானவைங்கிறதுக்காக அதை குறிப்பிடுறேன். அந்த திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க அந்த வழக்கறிஞருக்கு. ஆனால் என்னென்னா அந்த திருமணமான ஒரு 10 வருடங்களில் அவர் மரணம் அடைஞ்சிடுறார். இவங்க தன்னுடைய தாய் வீட்டுக்கு மணலூருக்கு வந்துடுறாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி உதவி மாதிரி கணவன் இறந்து வந்தாங்கன்னா படிச்சிருப்போம்ல, மொட்டை அடிச்சிடுறது, வெள்ளை சேலை கட்டிக்கிறது, இந்த மாதிரி தான் அவங்க அடக்குமுறைக்கு, குடும்பத்தாராலேயே அடக்குமுறைக்கு ஆளானாங்க.
ம்.
அந்த ஒரு சூழலில் என்ன ஒரு நல்ல விஷயமும் என்ன நடந்துச்சுன்னா, அவருடைய கணவர் வீட்டில் ஒரு இந்த கிறிஸ்தவ மிஷினரியை சேர்ந்த ஒரு பெண்மணியை வச்சு இந்த அம்மாவுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கறதுக்கு அவருடைய கணவர் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
ஆங்கிலம் கற்றுக்கிறது. அந்த ஆங்கிலத்தோடு சேர்ந்து பலவித பகுத்தறிவு கருத்துக்களும் அவங்களுக்கு கிடைச்சிது. அப்போ இந்த மாதிரி அவங்க வீட்டில் வந்து ஒரு முடங்கி உட்கார்ந்து இருக்கிறத அவங்க விரும்பலை. ஏன் வந்து ஒரு பெண் அப்படின்னா அப்படி இது மாதிரி இருக்கணும், ஏன் வந்து ஒரு ஆண் மாதிரி, ஆணுக்கு வந்து எத்தனை திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, தவிர வெளியில் போய் ஒரு விஷயம் பொது விஷயத்துக்கு போராடுறாங்க, அப்போ நம்மளும் பொது விஷயத்துக்கு போராடினா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அந்த சமயத்தில் வந்து மகாத்மா காந்தி தஞ்சாவூருக்கு வர்றார். இவங்க காந்தியை போய் பார்த்து அந்த விடுதலை போராட்ட காலம் பார்த்து காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைச்சிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஏன்னா அப்போ வந்து இருந்ததெல்லாம் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். அதுலேருந்து உள்ளவங்க இந்த சோசலிஸ்டுகள், அந்த இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் பிரிஞ்சு கம்யூனிஸ்ட் இருந்தது, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி பெரிய கட்சிகள்லாம் எதுவுமே இல்லை அந்த மாதிரியான சூழலில். அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி இப்போ இந்த நீதி கட்சி, பகுத்தறிவாளர் கழகம், திராவிடர், இந்த மாதிரியான ஒரு சூழல். இந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரியான பெரிய கட்சிகள்லாம் இல்லை. அவங்க அப்போ வந்து திராவிடர்கள்லாம் இப்போ வரல, அவங்க காங்கிரஸில் சேர்ந்து பணியாற்றுறாங்க, பொதுமக்களுக்கான ஒரு விஷயமா பண்ணுறாங்க. அங்கே அவங்க பார்க்குறதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு இங்கிலீஷ்காரன்ட்டேருந்து விடுதலை அடையணும்னு சொல்கிறாங்க, நம்மளும் போராடுறோம், சரி.
ம்.
ஆனால் இங்கே வந்து நேரடியான களத்தில் பார்க்குறப்ப இந்த ஜமீன்தாரர்களும் பண்ணையார்களும் வந்து மக்களை, கொத்தடிமை ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலின மக்களை, தலித் மக்களை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்களே அப்படின்னு. என்ன கொடுமை அப்படின்னா, நேரங்காலங்கிறது கிடையாது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வயலுக்கு வந்துடணும், சூரியன் உதித்த அது மறைந்த பிறகு போகணும்.
மறைஞ்ச பிறகு.
இந்த இளம் தாய்மார்கள்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து என்னன்னா அந்த வயல்வெளியில் இருக்கிறப்ப கரைன்னு சொல்லுவாங்க. அதாவது வயல்வெளிக்கு வெளியில் மரத்தடிக்கிட்ட அங்கே ஒரு துணியை வச்சு இது பண்ணி தன்னுடைய குழந்தைகளை தாய்மார்கள் வந்து இது பண்ணிப்பாங்க.
ம்.
அந்த குழந்தை வந்து அழுதுச்சுன்னா இவங்க போய் பால் கொடுக்க முடியாது. அங்கே கங்காணின்னு ஒருத்தர் இருப்பான், எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டு கையில் சாட்டை பிரம்பு வச்சுக்கிட்டு அது மாதிரி போனால் அடிப்பான் அவன்.
ம்.
அப்புறம் கெஞ்சி கூத்தாடி போகணும். ஆனால் தாய்மாரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ ஒரு பக்கம் குழந்தை அழுகுது, இன்னொரு பக்கம் பால் பொங்குது. அந்த பால் வச்சிருந்தாலும் வேதனை, அது ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அந்த பால்.
ம்.
அதனால அந்த வயல்வெளியில் பாலை பீச்சி விட்டுருவாங்க. அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம், எதிர்த்து பேச முடியாது, குறைந்த கூலி. இப்படி வந்து பார்த்தா இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, இப்போ இது இன்னொரு சொன்னல, அது இவங்க வந்து இயற்பெயர் வந்து வாலாம்பாள் வீட்டில் வச்சுது, செல்லம்மா மணி மணின்னு வீட்டில் கூப்பிட கூப்பிட அந்த பேரே நிலச்சிருச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பின்னால் வந்து மணியம்மாள் அப்படிங்கிற மாதிரி manalur maniammal ஊர் பேர் சேர்த்து.
ம். ம்.
இந்த மணலூர் மணியம்மாளுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப அப்படியே நெஞ்சம் கொதிக்குது. இது எப்படி சக மனுஷனை வந்து ஒரு மனுஷனா இது பண்ணலை, அப்புறம் இவன் எப்படி இன்னொருத்தனை போய் சொல்கிறான் வெள்ளைக்காரனை வெளியில் போன்ட்டு. இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிறவன் பார்த்தீங்கன்னா நம்ம 100க்கு 90 பேர் வந்து காங்கிரஸ்காரனாக இருக்கான், காங்கிரஸ் கட்சி பிரமுகராக இருக்கிறான்.
அந்த நில ஜமீன்தார்கள் அவங்க எல்லாமே இந்த கட்சிக்குள்ள இருக்காங்க.
நில ஜமீன்தார்கள்லாம் காங்கிரஸில் இருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்களும் ஒன்றும் சொல்றது இல்லை இவங்களை. இது என்னன்னா, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் இவங்க அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் நிற்கிறாங்க. ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாலும் இவங்களுடைய ஒரு சூழல்லாம் வந்து என்னன்னா, அந்த சேரி மக்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் கூட நின்று சேரி தான்ப்பா என்னுடைய அடையாளம் அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு அங்கே போய் பண்ணுறாங்க. அப்போ அந்த கட்சிக்குள்ளே எதிர்ப்பு வருது. அது ஒரு பக்கம். ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணு தானே, இவங்களுக்கு எதுக்கு இந்த இவ்வளவு முக்கியத்துவம், மக்கள் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க, உடனே அது ஒரு புகழ்ச்சி.
ம், ம்.
இன்னொரு பக்கம் என்னாச்சு அப்படின்னா, என்ன இருந்தாலும் ஒரு பெண் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, இதெல்லாம் என்ன ஒரு ஒரு அடக்க ஒடுக்கமாக இருக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இப்போ நவீன காலத்திலேயே அந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறோம் இன்னும் இருக்குது.
ம்.
அப்போ எப்படி இருக்கும்? அப்போ அவர் சொன்னார், பெண்ணுன்னு நான் பிறந்தது இயற்கை, ஆனால் அந்த பெண்ணுங்கிற ஒரு தோற்றம் தானே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, நானாக நான் வந்து மாறுறேன் அப்படின்னு கிராப் வெட்டினாங்க. சட்டை தொலை தொலைன்னு ஒரு சட்டை, ஜிப்பா மாதிரி இல்லாமல் ஒரு சட்டை மாதிரி இல்லாத ஒரு தொலை சட்டை, வேஷ்டி கட்ட ஆரம்பித்தாங்க.
ம், ம்.
கட்ட ஆரம்பிச்சுட்டு கையில் ஒரு ஜோல்னா போய் போட்டுட்டு மக்களை போய் திரட்டுறது, இந்த மாதிரி நீங்கள் அடிமையாக இருக்காதுங்க, காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டே. அப்புறம் இது என்னன்னா இவங்களுக்கு ரொம்ப எதிர்ப்பு உண்டாக்குது. அங்கே இருக்கிற இலட்சியவாந்தார்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இது என்ன வந்து காங்கிரஸ் கட்சி நம்ம கட்சியில இருந்துட்டு நமக்கு எதிராகவே செயல்படுது, அவங்க மனநிலை. ஆனால் அப்போ அவங்க யோசனை பண்ணி பார்க்குறப்ப என்னன்னா, சரி இதுக்கான சரியான களம் வந்து அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் போராடிட்டு இருக்கு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அதனால நம்ம வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் சேருவோம்னு சொல்லி அங்கே சேர்றாங்க.
ம், ம்.
அப்போ வந்து சீனிவாசராவ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அந்த காலத்தில் மிகப்பெரிய கர்நாடக நாட்டுக்காரர், அதாவது கர்நாடகத்தை சேர்ந்தவர்.
ம்.
அங்கே வந்து அந்த கட்சி வந்து அவர் இங்கே அனுப்பி வைக்குது. இங்கே வந்து அவர் இயக்கம் கட்டுறாரு, உழைப்பாளி இந்த விவசாயிகள்லாம் சேர்த்து அவர் தலைமையில் மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. அப்போ இவர் அவங்களுடைய வழிகாட்டுதலில் இவர் இயங்குறாங்க. இவங்க ஒவ்வொரு பகுதியாக போய் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறது, இப்படி நீங்கள் அடிமையாக இருக்காதீங்க, உங்களுக்கான உரிமை இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் மிக தீவிரமாக இயங்குறாங்க. இப்போ இவங்களை பார்த்தாலே இந்த ஜமீன்தார்கள் இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆத்திரமும் கொலை முயற்சிலாம் நடக்குது, இவங்களை வந்து கொல்லணும் அப்படின்னு. இதில் இவங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கொலை முயற்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால இவங்க பயந்து ஒதுங்கிடல. ஒரு கொடை வச்சுருப்பாங்களாம், அந்த கொடைக்கு உள்ளார கத்தி இருக்கும் பாதுகாப்புக்கு.
ம், ம்.
அதே மாதிரி அந்த காலகட்டத்திலேயே சிலம்பம் கற்றுக்கிட்ட முதல் பெண்மணி. அதுக்கு சிலம்பம்னா அது குச்சி சண்டை, ஒரு பாதுகாப்புக்கு வேணும் அந்த மாதிரியான ஒரு இது.
ம்.
அதே போல் அந்த மாட்டு வண்டியில் தனியாக ஒவ்வொரு ஊருக்காக போய் பிரச்சாரம் பண்ணுறது, யாரையும் வந்து பார்த்து பயப்படுறது கிடையாது அந்த மாதிரியான. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயம், தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக சைக்கிள் ஓட்டிய பெண்மணி அவங்க தான் அப்படின்னு கூட ஒரு தகவல் உண்டு. ஏன்னா அந்த மாதிரி சைக்கிளுங்கிறது ஆண்களுக்கான விஷயம், இப்போ பெண்களுக்கான சைக்கிள் இந்த இது இருந்து அந்த ஹேண்ட்பார் இல்லாமல் வந்ததுங்கிறது பிற்காலத்தில் தானே.
ம், ம். ஆ.
இப்போ அதே வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு ஒரு ஆண்களுக்கான இது இருந்ததுன்னு. அந்த மாதிரியான இதில் அவங்க மிக தீவிரமான போராட்டம், அந்த மக்களுக்கான ஒரு போராட்டம், அவங்கள கூட நின்று அவங்க நிற்கிறது, போராடுறது, அவங்க கூலி உயர்வுக்கான விஷயங்களை பார்க்கறது, இப்படி முழுக்க முழுக்க அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவங்க தன்னை அர்ப்பணிச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு இவங்க மேலே அவ்வளோ ஒரு அபிப்பிராயம்.
அப்போ ஒரு சூழலில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வருது இவங்களால. எப்படின்னா வந்து இந்த ஜமீன்தாரர்கள் பயப்படுறாங்க, சரி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விஷயங்கள் எதுவும் பண்ணலாமாங்கிறவர் வர்றாங்க. இன்னொரு பக்கம் எரிச்சலும் ஆகுறாங்க. அதனால இந்த கொலை முயற்சிகள் போகுது. இதெல்லாம் தாண்டி இவங்க போயிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல 1953 அப்போ சின்ன குத்து சின்ன நம்ம கேள்விப்பட்டிருப்போம், திராவிடர் இயக்கத்தில் ரொம்ப முக்கியமான பிரமுகர் அவர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு. அவரும் இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஊருக்கு போய் இந்த புத்தகம் விற்கிறது, அதாவது பகுத்தறிவு புத்தகங்களை வந்து ஒரு நிகழ்ச்சின்னா விற்கிறது, அதுக்கான ஒரு விஷயங்கள்ல போகிறதுக்காக இது பண்ணுறாங்க.
ம்.
அப்போ திடீர்னு இவங்களுக்கு தோணுது, திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறப்ப தோணுது, இல்லை நம்ம தலைமையில் வந்து திருமணம் பண்ணி கொடுத்தோமே ஒரு தம்பதிக்கு, அவங்களுக்கு குழந்தை பொறுக்குன்னு சொன்னாங்களே, நேராக போய் பார்த்து அந்த விழாவில் கலந்து கொண்டு சின்ன குத்தூசி அனுப்பிட்டு இவங்க அங்கே போகிறாங்க அப்படின்னு. அங்கே போயிட்டு அப்படியே அவங்களுடைய சொந்த ஊர்
மணலூர்.
மணலூருக்கு போய் அவங்களுடைய பழைய உறவினர்கள்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து திருவாரூர் வர்றதுக்கு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. அது ஒரு மதிய நேரம், ஒரு 12:30 1 மணிக்கான ஒரு மதிய நேரம் அது. நின்றுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பின்னாடியிலேருந்து ஏதோ ஒன்று குத்துன மாதிரி இருந்ததுன்னா அப்படியே சாயிறாங்க, ரத்த வெள்ளம். இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த விடுதலைக்குள்ள கூட வரும் வந்து இந்த vijay sethupathi கதாபாத்திரத்தை பார்த்துட்டு அவங்க மனைவி கதாபாத்திரம் manju warrier சொல்லுவாங்க, இந்த மாதிரி மக்கள் மக்களுங்கிறீங்க, மக்கள் எந்த இடத்துல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை மக்கள் நம்மளை பார்த்துக்குவாங்க பாரு. ஆனால் யதார்த்தம் அப்படி இல்லை. இவங்க வந்து ஒரு 1:30 மணி போல் கீழே விழுந்தவங்களை தூக்கிட்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கறதுக்கு பல பேருக்கு அச்சம். அப்படியே விட்டுட்டாங்க. 1.5 மணி நேரம் வரைக்கும், 3 மணி வரைக்கும்
ஆனா அந்த மக்களுக்காக தான் இவங்க போராடினாங்க.
போராடினாங்க. என்னன்னா நம்மளை வந்து இந்த இவங்களை ஏன் காப்பாற்றணும்னு சொல்லி இது பண்ணுவாங்களோ, அவர் மக்களுடைய அப்பாவித்தனம்னு சொல்லலாம், இல்லை சுயநலம்னு சொல்லலாம், இல்லை அவங்க சூழலுன்னு சொல்லலாம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு நடந்த ஒரு வருத்தமான ஒரு உண்மை அது. 1.5 மணி நேரம் ரத்தம் போயிட்டே இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறமேலே யாரோ இது பண்ணி இல்லை நம்ம என்ன இருந்தாலும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு திருவாரூர் மருத்துவமனைக்கு போகிறாங்க. இந்த காலம் கடந்து கொண்டு போய் சேர்த்ததுனால அவங்க மரணம் அடைஞ்சிடுறாங்க. அங்கே தான் வந்து மருத்துவர்கள்லாம் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படின்னா, மான் கொம்பு வந்து பின்னாடியிலேருந்து இவங்களை குத்திருச்சு அப்படின்னு. ஆனால் இன்னைய வரைக்குமான சந்தேகம் என்ன அப்படின்னா, அது மான் கொம்பா, அது அதாவது மான் வந்து தன்னுடைய கொம்பால் குத்திருச்சு, இல்லை மான் கொம்பு சண்டைன்னா கூட உண்டு அந்த மாதிரியான இதில் அந்த மாதிரி திட்டம் போட்டு இவங்களை கொன்னுட்டாங்களா, கொலை செய்யப்பட்டார்களா அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் ஒரு மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
மானை வந்து ம். ம். ம்.
ஏன் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அந்த அளவுக்கு இருந்தது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக. இது நடந்தது 1953. அடுத்தடுத்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா கீழ்வெண்மணி பிரச்சனை நடந்தது, இந்த கூலிக்காக கூலி இதெல்லாம் பார்த்ததுனால இவங்க எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ இவங்களுடைய அந்த ஒரு மரணம்ங்கிறது கொலையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கு.
ஆனால் அவங்க இறந்ததுக்கு அப்புறமேல இன்றைக்கும் அந்த மக்கள் வந்து அவங்கள நினைவை வந்து போற்ற தவறுறதில்லை. அவங்க இருக்கிற நேரத்தில் 1.5 மணி நேரம் அவங்கள விட்டுட்டாங்களே தவிர ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம்.
ம் ம்.
இன்றைக்கி வந்து இந்த நடவு பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல வயல்வெளிகளில், அதுலலாம் இந்த அம்மாவை பற்றி அவங்க பாடுவாங்க.
ஆ.
அதாவது எனக்கு அந்த இது பார்த்திங்கன்னா, கோட்டை இடிஞ்சு விழ கொடி பிடிச்சி வந்த அம்மா, இவங்களை அந்த நடவு நட்டுக்கிட்டே பாடுற பாடல் அது.
ம் ம்.
சாட்டை அடிக்கு முன்னே சாகசங்கள் செஞ்சு வந்தா, மதிலுகள் சரிஞ்சு விழ மணியம்மா அங்கே வந்தா, பதிலுகள் கேட்டு வந்தா பட்டமரம் தழைக்க வந்தா, ஏழை குலம் குளிரும் எங்கம்மா பேரு சொன்னா, மக்கள் குலம் குளிரும் எங்கம்மா பேரு சொன்னா, மக்கள் குலம் விளங்கும் மணியம்மா பேரு சொன்னா. இன்னைக்கு அதை பாடுறாங்க. உண்மையிலே சிலுக்குது அவரோட அந்த அளவுக்கு அவங்களுடைய நினைவுகளை அவங்க போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி இதில் வந்து vetrimaran உக்கு ஒரு நன்றி சொல்லணும். என்னன்னா, வெறுமனே ஒரு படம் எடுக்காமல் அதுக்காக அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணி இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னு சொல்லி இப்போ அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை அவர் படைச்சதுனால தான் நம்ம அதை பற்றி இப்போ பேசுகிறதுக்கும் மக்கள் பல பேர்கிட்ட அதை கொண்டு போய் நம்ம, ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த அம்மாவை பற்றி சொல்லலை, மணியம்மாள்னு சொல்லலை, இதே பெரிய விஷயம் அவர் பண்ணது மாதிரி.
ம் ம்.
இப்போ நம்ம பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்துருக்காரு.
ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் அங்கிருந்து எடுத்திருக்காரு. அப்ப இது மாதிரி ஒருத்தங்க இருந்திருக்காங்க நமக்கு தெரிய வருது.
அப்போ எவ்வளோ பெரிய உழைப்பு, vetrimaran உடைய உழைப்பு எவ்வளோ பெரிய உழைப்பு, அந்த எண்ணம் வந்து எவ்வளோ உயரிய எண்ணம்.
ம்.
நான் 1997 சாவி வார இதழில் உதவி ஆசிரியர் இருந்த சமயத்தில் அந்த மணலூர் இவங்களை நான் சொல்லி 25 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை பற்றின விஷயங்களுக்காக அங்கே நான் இது பண்ணி போனேன்.
ம்.
அது என்ன ஒரு வருத்தம்னா, இவங்களை பற்றின விஷயங்கள்னு அதுக்கான ஃபாலோ அப் எதுவுமே இல்லை, மிக அவங்களுடைய ஃபோட்டோவே இல்லை, ரொம்ப குறைவான தகவல் தான்.
ம்.
அவங்க வந்து அவங்க இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லி பண்ண ஓவியம் தான் இருக்க ஒழிய அவங்கள பற்றின தகவல்கள் எதுவும் இல்லை இல்லை.
ஒரு புகைப்படம் கூட கிடைக்கல.
ஆனால் மக்கள் மனதில் அவங்க என்றைக்குமே இருக்கிறாங்க. மறுபடியும் vetrimaran உக்கான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதிரியான மக்களுக்காக வாழ்ந்த, அதுக்காகவே தங்களுடைய உயிரை தியாகம் செய்ததில் வந்து மக்கள் நினச்சி பார்க்கணும்.
இப்போ மணியம்மாள் அவங்கள வந்து இருக்கும்போது பார்க்கல, அந்த 1.5 மணி நேரம் யாராவது ஒருத்தராவது அவங்களுக்காக வந்து இறக்கப்பட்டு கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்திருந்தா இன்னைக்கு அவங்க இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எந்த அளவுக்கு அப்போ மக்கள் வந்து அந்த இடத்துல மக்களுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும் நம்ம எடுத்துக்கிறதுங்க ஐயா.
இல்லை, அதை தான் பயம். பல பேருக்கு அப்படி ஆயிருக்குது.
ம்.
மக்களுக்காகவே உழைத்த பல பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. அது பெரிய பட்டியலே போடலாம். அதில் இன்னொன்று என்னன்னா, அந்த மக்கள் மேலேயும் முழுமையாக குற்றம் சாட்ட முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த அதிகார வர்க்கம், ஆதிக்க வர்க்கம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த அளவுக்கு அவங்கள மிரட்டி வச்சிருக்கும்.
ம் ம்.
அந்த மாதிரி தான் நடந்துச்சு, நடக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக போனால் நம்ம புள்ள குட்டி நம்மளெல்லாம் கொண்டு போய் வந்து சிறையில் போட்டுருவாங்களோ அப்படின்னு.
ம்.
இதுக்கு இந்த படத்தை ஒட்டியே இன்னொரு விஷயம் நான் இதில் சொல்கிறேன். இதில் இந்த விஜய் சேதுபதியோடைய கதாபாத்திரமாக கலியபெருமாள் ஐயா சொல்கிறாங்கல்ல, புலவர் கலியபெருமாள் ஐயா, அவரை நான் 2 முறை பேட்டி எடுத்திருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி கடைசி பேட்டி நான் எடுத்தேன் அந்த ஒரு இதில். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொன்னால் இந்த மக்கள் மனநிலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ரொம்ப ஈஸியாக. எப்படின்னா இவர் மேலேயும் இன்னும் அவங்க குடும்பத்து மேலேயே வந்து வழக்கு போட்டு சிறையில் அடைச்சிடுறாங்க. அப்போ இவருடைய மகள்கள் வந்து பருவ வயதில் உள்ள இருக்கிற மகள்கள் வந்து பரிதவிச்சு நிற்கிறாங்க. அப்போ இவருடைய மனைவியுடைய சகோதரி வந்து ஒரு ஹாஸ்டல் நடத்துகிறாங்க பெண்களுக்கான, அங்கே கொண்டு போய் வச்சுக்கிறாங்க. இது தெரிந்த உடனே என்ன பண்ணுறாங்க, காவல்துறையை சேர்ந்தவங்க அங்கே போயிட்டு அந்த பெண்மணி அந்த அந்த சிறுமிகள் தான் சொல்லணும், பருவ வயதில் உள்ள சிறுமிகளை நீங்கள் வச்சுக்க கூடாது, வெளியில் அனுப்புங்க உங்களுடைய அது ஹாஸ்டல்.
ம், ம், ம்.
இவங்க சொன்னாங்க வேறு எங்கே போவாங்க அவங்க, எங்கேயாவது போட்டு நீங்கள் வச்சுக்க கூடாது, அவங்கள அனுப்புங்கன்னு. அப்போ சரி நான் அனுப்புகிறேன், நீங்களாவது வேற ஒரு ஹாஸ்டலில் சேருங்க. அதெல்லாம் இல்லை, அங்கே தெருவில் தெரியட்டும்.
மாற்றிடமும் கொடுக்கக்கூடாது, இங்கேயும் இருக்க விடக்கூடாது.
ஆமாம், கலியபெருமாள் ஐயாவுடைய மகள்களுக்கான ஒரு நிலைமை நடந்த வரலாறு இது அப்படின்னு.
ம், ம்.
அப்போ அவங்க சொல்லுங்க அந்த மாதிரிலாம் முடியாது, நான் தான் இங்கே தான் இது பண்ணுவேன், நீங்களும் வந்து எதுவும் அவங்க வழிகாட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னப்ப அவங்க மேலே பொய் வழக்கு போட்டு தலைகீழாக கட்டி வச்சு அடித்து இது நடந்துச்சு. அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் கேட்குறப்ப மக்களுக்கு எப்படி இருக்கும், நமக்காக தான் உழைச்சாங்க, இருந்தாலும் அவங்க கிட்ட போனால் நமக்கு ஆபத்தோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா?
ம்.
அதுதான் அந்த மக்களுடைய எண்ணம். அதை வந்து இந்த மாதிரியான ஒரு மக்கள் போராளிகள் ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
இது மாதிரி மக்களுக்காகவோ இல்லை அந்த கொள்கைக்காக சித்தாந்தத்துக்காக ஆண்கள் போராடுறது இல்லை அவங்க களத்துல நிக்கிறதை தாண்டி ஒரு பெண் வந்து இந்த மாதிரி போராட்ட களத்துல நிக்கிறதுங்கிறதே வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான சவால்களை உண்டாக்கும், அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்?
அது என்றைக்குமே காலங்காலமாகவே பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு பாகுபாடு இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அது இன்னைக்கு இந்த நவீன காலத்திலேயே வந்து எவ்வளவோ பாகுபாடுகள் இருக்குது.
ம்.
ஒரு விஷயத்துக்கு ஒரு பெண் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா உடனே இவங்க கட்டமைத்து வச்சிருக்கிற ஒரு ஒழுக்கம்ங்கிற ஒரு ஸ்கொயரை கொண்டு போய் திணிச்சு அதில் வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறது அப்படிங்கிறது. அப்போ அந்த காலத்தில் எவ்வளவு இருக்கும், அதெல்லாம் கடந்து தானே அவங்க வந்து நிற்கிறாங்க, மக்களுக்காக நிற்கிறாங்க. அதனால் அதுக்கான ஒரு ஆணை விட ஒரு 100 இல்லை 1000 மடங்கு வந்து சிரமமான ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் சரி அன்னைக்கும் சரி.
ம். ம். இப்போ இந்த திரைப்படத்துல கூட வந்து manju warrier வந்து அவங்களுடைய முடியை அது மாதிரி வெட்டிக்கிட்டதுக்காக ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்போவுமே வந்து ஒரு சில நபர்களால இதெல்லாம் ஒரு காரணமா, ஏன் இது தேவையில்லாம இந்த இடத்துல வலிந்து vetrimaran இது மாதிரியான ஒரு வசனத்தை வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் ஒரு சில நபர்களால எழுப்பப்படுது. இந்த வசனம் இந்த இடத்துக்கு இது தேவையா, இல்லை ஏன் அப்படி அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறது குறித்தான உங்களுடைய பார்வைங்க?
இல்லை ஒரு கணவன் மீதான ஒரு நம்பிக்கை, ஒரு நெகிழ்ச்சி, இல்லை அந்த தத்துவார்த்தின் மீதான அந்த தத்துவார்த்தின் வழிவந்த தன்னுடைய கணவனுடைய எண்ணங்கள் மேலே உள்ள ஒரு மரியாதையினால அந்த முடியை பற்றின ஒரு தன்னை பற்றின ஒரு பயம் இல்லாமல் அடக்குமுறை இருக்குங்கிற பயம் இல்லாமல் வச்சுக்கிட்டதாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் அந்த இது மணியம்மாள் சொன்னல, மணலூர் மணியம்மாளாக இருக்கட்டும், தந்தை பெரியாராக இருக்கட்டும், சொன்னது வந்து என்னன்னா கணவன் வந்து பிடிச்சி அடிப்பாங்கிறதுக்காக கிராப்பு வெட்டணும்னு சொல்லலை.
ம்.
பெரியார் சொன்னார் கூட்டத்துலலாம், கிராப்பு வைங்க, ஆம்பளை மாதிரியே வந்து பேண்ட் சட்டை போடு, சட்டை வேட்டி போடு. அது சொன்னது காரணம் என்னென்னா ஆண் அடிப்பான் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த ஆண் பெண் அந்த ஒரு பால் வேற்றுமையை வச்சு தானே அடிமைப்படுத்துகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த அடிமைத்தலையிலேருந்து மீள்வதற்கான ஒரு விஷயமா ஆண் மாதிரியே நீங்கள் இயங்குங்க, ஆண் மாதிரியே வந்து சட்டை பேண்ட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னது. அதில் ஒரு விஷயம்தான். இல்லை சைக்காலஜிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்தில் வந்து பாவாடையோ புடவையோ இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சுன்னா ஒரு பேருந்தில் போய் நீங்கள் ஒரு விரைவாக போய் ஏற முடியுமா? ஒரு சுடிதாரோ ஒரு பேண்ட்டோ இருக்கிறது தான் போகும். அதனால ஒவ்வொன்றுமே ஒரு சைக்காலஜிக்கலான இதை தானே சிந்திச்சு தான் பெரியார் சொன்னது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது முடியும்னா அதை பராமரிக்கணும், அதுக்கு ஒரு எண்ணம் வரும், அதுக்கான நேரம் சொல்லி எதுக்கு எதுன்னு கேட்குறாரு பெரியார்.
ம்.
ஆனால் அவர் சொன்ன காரணம் வேற, இது வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்கு இப்படி வச்சிருக்கிறாரு vetrimaran. இவர் அடுத்தடுத்த படங்கள் வைக்கிறப்ப அந்த உண்மையான காரணத்தையே அவர் சொல்லி கூட ஒரு காட்சி வைக்கலாம். அதாவது இது கணவனுக்கு பயந்துக்கிட்டு முடியை கட் பண்ணுறது இல்லை கணவன் மேலே நம்பிக்கை வந்து முடியை வளர்க்குறதுக்கான விஷயம் இல்லை, பெண்களுக்கான ஒரு உணர்வுக்கான அவங்க உரிமைக்கான ஒரு விஷயம்.
ம். ம்.
இதையும் வந்து vetrimaran புரிஞ்சுக்கிட்டு அடுத்த படங்கள்ல இதுக்கான சிறப்பான காட்சி வைக்கட்டுமே, வாழ்த்துவோம்.
ம். ம். இப்போ இந்த manju warrier கதாபாத்திரமாக இருக்கட்டும், அதுல வந்து அவங்களுமே வந்து ஒரு மேட்டிமை, அதாவது நில பிரபுக்கள் அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த நபர், அவங்க மக்களுக்காக போராடக்கூடிய நபராக அந்த படத்துல காட்டியிருக்காங்க. இப்போ நீங்க சொல்லும் போதுமே சொன்னீங்க manalur maniammal அவங்க வந்து ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கேள்வி மனசில் வச்சிங்க, ஒரு விஷயம் விடுபட்டுச்சு.
ம், சொல்லுங்க.
என்னன்னா, இந்த manju warrier கதாபாத்திரத்தில் சொன்னாங்களா, அவங்க சொந்த குடும்பத்தையே எதிர்த்துக்கிட்டு நிற்பாங்களா அப்படின்னு இருந்ததுல, இவங்க manalur maniammal அப்படி தான் இருந்தாங்க.
ஆ.
ஏன்னா அவங்களுக்கு சொந்தமான நிறைய நிலங்கள் வந்து அந்த மணலூரில் இருந்தது. இவங்க வந்து தன்னுடைய, அதாவது இவங்க குடும்பத்துக்கு சொந்தமான நிலங்கள்லையும் நடக்கக்கூடிய இந்த அட்டூழியங்களை வந்து எதிர்த்து நின்றார். இதனால மற்ற நில உடைமையாளர்கள்லாம் வந்து இவங்க குடும்பத்து மேலே ரொம்ப கோவப்பட்டாங்க. அப்போ இவருடைய தம்பி என்ன பண்றாங்க, நிலத்தெல்லாம் வந்து குத்தகைக்கு கொடுத்துட்றாரு.
ம். ம்.
இவங்களுடைய அனுமதி இல்லாமல் கொடுத்துட்டு தன்னுடைய தாயாரையும் இவங்களையும் அழைச்சிக்கிட்டு சென்னைக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு முடிவு பண்றாரு. ஆனால் இவங்க போகலை. நீங்கள் வந்து வீட்டை காலி பண்ணிட்டாங்க. அவங்க தம்பி வந்து வீட்டை காலி பண்ணிட்டாரு, அவங்க அம்மா போகிறாங்க, இவங்க போவாங்க, வேற யாருமே இல்லை அந்த வீட்டில், நிலமும் போயிடுச்சு, வருமானத்துக்கும் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் இவங்க வந்து போக வரமாட்டேன்ட்டாங்க, இங்கே எனக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஊர்லேயே பாலடைந்த ஒரு வீடு, யாருமே போய் குடி போகாமல் இருக்கும்ல, பூச்சி இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை துப்புரவு பண்ணி அங்கே வாழ்ந்தாங்க.
ம். ம்.
வாழ்ந்துட்டு தன்னுடைய அந்த ஒரு மக்கள் பணியை தொடர்ந்தாங்க. அது நடந்தது அவங்களுடைய வாழ்க்கையில்.
ம். இப்போ இந்த மாதிரி கீழே இப்போ ஒடுக்குமுறைக்கு ஆட்படக்கூடிய நபர்களிருந்து ஒரு பெண்கள் போராட்ட களத்துக்கு வர்றதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். அது வேறு, நிறைய பேர் வரமாட்டாங்க. இப்போ இங்க யார் அடக்குமுறை பண்றாங்களோ அந்த குடும்பத்திலிருந்து மக்களுக்காக போராடும் போது அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா இப்போ வந்து மணலூர்.
ஆமாம், நிறைய இருக்குது. அதை தான் சொன்னேன். அவரோட சொந்த தம்பியே என்ன பண்ணுறாரு, இவங்க அக்காவுடைய நடவடிக்கை அந்த பொதுமக்கள் மேலே அவங்களுக்கு இருக்கிற ஈடுபாடெல்லாம் பிடிக்காம அவங்க அனுமதி இல்லாமல் நிலத்தை விற்றுட்டு வீட்டையும் காலி பண்ணிட்டு சென்னைக்கு நாங்கள் போகிறோம், நீ வரியா இல்லையாங்கிறாரு. இன்றைக்கி நைட்டு போகிறோம் சென்னைக்கு, நீ வந்தால் அங்கே கூட வரலாம். என்ன செய்வாங்க ஒரு பெண்மணி தனியாக, கூட இருந்த அம்மா இல்லை, தம்பி இல்லை, பாதுகாப்பு யாரும் இல்லை, பயந்துக்கிட்டு சரி நான் என்னுடைய நடவடிக்கைலாம் எடுத்துட்டு உங்க கூட வரணும். இவங்க அப்படி சொல்லவே இல்லை. இதுதான் குடும்பத்தில் அவங்கள பார்த்த பார்வை. அப்புறம் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ அதே மாதிரி இப்போ இந்த ஆதிக்க சாதிங்கிறதுனால சொல்ல வரேன். இப்போ தந்தை பெரியார் அப்படி தானே, அவருடைய குடும்பம் வந்து ஒரு ஆதிக்க சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதாக தான் பெரியாருன்னு சொல்லியிருக்கிறாரு. அதில் இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவருடைய போராட்டம் இருந்தது. அப்போ அவருடைய குடும்பத்தினரும் வந்து மூத்தவர்கள் வந்து இவரை கொஞ்சம் அந்நியம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே அந்நியமாக தானே பார்த்தாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய விஷயம். எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் வந்து அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. ஆனால் பெரியார்கிட்ட ஒரு என்ன ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் தன்னுடைய சகோதரியை தன்னுடைய மனைவியெல்லாம் தன்னுடைய பாதைக்கு திருப்பினார். இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க, அது என்னங்க செய்யறது, நான் பகுத்தறிவாக தான், என் மனைவி சொன்னால் கேட்க மாட்டாங்க, பெண்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்கு இல்லையாம்மா, அதில் மட்டும்.
ஆமா, கொள்கை வேற, எங்க வீட்டுக்குள்ள வந்தா இது வேற, அவங்களுக்காக நாங்க இது பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அவங்க மனைவி ஜாதி பார்க்குறாங்க, நீங்கள் நாத்திகருங்கிறீங்க, அவங்க வந்து வழிபாட்டு தலத்துக்கெல்லாம் போகிறாங்க, ஏதோ ஒன்று, அது கோயிலோ மசூதியோ சர்ச்சோ, நீங்கள் போகிறதில்ல அவங்க போகிறாங்கன்னா. பெண் சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்லங்க, மற்ற எல்லாத்துக்கும் இருக்கா, அதை தரமாட்டான், இதில் மட்டும் பேசணும். ஆனால் தந்தை பெரியார்கிட்ட கற்றுக்க வேண்டிய பல விஷயங்களில் ஒரு விஷயம் வந்து என்னன்னா, தன்னுடைய குடும்பத்திலையும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினார் பெண். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி.